45 நிமிஷம் தான் இருக்கு. வேகமா வெளியில வந்தார். நல்ல வேளை ஒரு டாக்ஸி ஏர்போர்ட்ல என்னை விட்டுருங்க, அரை மணி நேரத்தில் என்னை விட்டுருங்க, நீங்க எவ்வளவு காசு கேட்டாலும் நான் போட்டு தரேன் அப்படின்னு. வாங்க சார். டாக்ஸி டிரைவர் இந்த பெரிய பணக்காரரை கூப்பிட்டு போயிட்டே இருக்காரு. டென்ஷன் ஆகிருக்கு, டென்ஷன் ஆகுது, டைம் ஆகிட்டே இருக்கு. ரோட்ல போயிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு குறுக்க ஒரு ஆள் வந்துட்டார். அவர் மேலதான் தப்பு, டிரைவர் மேல தப்பு இல்லை. டிரைவர் நல்லா ஓட்டுறாரு. குறுக்க வந்தவர் இவர் சடன் பிரேக் போட்டோடனே குறுக்க வந்த நபர் இந்த டிரைவரை பார்த்து மோசமான வார்த்தைகளால திட்டுறாரு. கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறாரு. எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அப்படி பேசுறாரு. இப்போ உள்ள உட்கார்ந்து இருக்கிற அந்த பிசினஸ் மேனுக்கு கோபம். ஒண்ணு டைம் ஆயிட்டு இருக்கு, ரெண்டாவது இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்கிறாங்க, மூணாவது தப்பு செஞ்சவர் பயங்கரமா மரியாதை எல்லாம் பேசுறாரு. இவருக்கு கோபம் வந்துகிட்டே இருக்கு. ஆனா டிரைவர் ஒரு வார்த்தை கூட பேசல, அப்படியே அமைதியா இருக்கிறார். அவர் திட்டிட்டு ஒரு 5 நிமிஷம் நான் ஸ்டாப்பா திட்டிட்டு போகும்பொழுது டிரைவர் அவரை பார்த்து சொன்னாரு, God bless you, நல்லா இருக்கு. இதை கேட்ட பிறகு பிசினஸ் மேன் கோவம் வந்துச்சு. எழுந்து போய் 4 சாத்து சாத்தத்தை விட்டுட்டு உன்னை படி கேவலமா பேசுற ஒருத்தனை பார்த்து God bless you, have a good day சொல்றீங்களே, என்னங்க இது அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த டிரைவர் சொன்னாரு, எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில், நாம் எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் குப்பை வண்டிகள் தான். வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் குப்பைகளை கொட்டுறதுக்குன்னே இங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏதோ ஒரு விதத்தில் நாம் அனைவரும் குப்பை வண்டிகள் தான். குப்பை அதிகமாக சேர்ந்த காரணத்தினால அதை ரொம்ப உள்ள வச்சுக்க முடியாத மக்களே. வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் குப்பையை கொட்டுவாங்க. ஒரு சிலர் புத்திசாலிகள் வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வார்கள். இந்த குப்பையை கொட்டுறதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வேணும், சான்ஸ் வேணும், மாட்டாங்க இன்னைக்கு வந்துரு, எல்லாத்தையும் போட்டு கொட்டு. நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா, இந்த குப்பையை கொட்டுபவர்கள் பரிதாபத்துக்குரியவர்கள். எங்க தான் போய் கொட்டுவாங்க? எங்க தான் போய் கொட்டுவாங்க? யார்கிட்ட கொட்டுவாங்க? மனிதர்கிட்ட தான் கொட்டுவாங்க. அதனால்தான் அவர் சொன்னாரு, ஏதோ ஒரு விதத்தில் நாம் அனைவரும் குப்பை வண்டிகள். குப்பை வண்டிகள் சேர்த்து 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 குப்பை அதிகமாகி அதை கொண்டு போயிட்டு மாநகராட்சியில் ஒரு இடத்துல டம்ப் பண்ணுவாங்க இல்லையா? உங்களுக்கு புரிஞ்சிருச்சு நினைக்கிறேன் மக்களே. ஏதோ ஒரு விதத்தில் நாம் குப்பை வண்டிகள் தான். சரி, அது எப்படி இவரு God bless you, have a good day சொன்னாரு? யார் யார் எதை எதை சேர்த்து வச்சிருக்காங்களோ அதுதான் வெளியில வரும். குப்பைகளை சேர்த்து வைப்பவர்கள் குப்பைகளை மட்டுமே கொட்டுவார்கள். சரிங்களா?
நல்ல விஷயங்களை, கடவுளின் அருளை, ஆசிரை, அமைதியை, சமாதானத்தை, ஒற்றுமையை, இறை ஆசிரியை நிறைய உள்ள வச்சிருக்கிறவங்க அது மட்டும்தான் வரும். உங்க வாயில இருந்து என்ன வருது மக்களே? 2025ல உங்க வாயிலிருந்து அதிகமாக வந்த வார்த்தைகள் குப்பைகளா அல்லது ஆசீரா? கணவன் மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். நாம எல்லாம் ஸ்பெஷலிஸ்ட் மக்களே, குப்பைகளை சேர்த்து வைக்கிறது. அது இல்லறமோ துறவரமோ, நாம எல்லாம் ரொம்ப எக்ஸ்பர்ட்ஸ் இன் அக்யூமுலேட்டிங் கார்பேஜஸ், குப்பை வண்டிகள். இன்னைக்கு உங்களுக்கு சிந்தனையா மூணு சொல்றேன். நம்முடைய குடும்ப வாழ்க்கையில நாம சேர்த்து வச்சிருக்கிற டாப் 10 குப்பைகள். Welcome to top 10 குப்பைகள் மக்களே, உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அது மட்டும் இல்ல, welcome to top 10 சுமைகள். தேவையில்லாம அவசியம் இல்லாம நாம சேர்த்து வச்சிருக்கிற சுமைகள் அந்த உலகத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். சாமி, என்ன சாமி ரொம்ப வித்தியாசமா பேசுறீங்க? ஆமா மக்களே, 2025ல சேர்த்து வச்ச குப்பைகளும் தேவையில்லாத குப்பைகளும் அவசியமற்ற சுமைகளும் என்னன்னு பார்ப்போம். பத்தெல்லாம் நான் சொல்ல முடியாது, அதுக்கு எனக்கு ஒரு நாள் வேணும். அட்லீஸ்ட் டாப் 3க்கு போறேன். நம்ம குடும்பத்தில் இருக்கிற டாப் 10 குப்பைகள், நம்ம குடும்பத்தில் நாம சேர்த்து வச்சிருக்கிற டாப் 10 சுமைகள், அதை எப்படி இந்த குப்பைகளையும் சுமைகளையும் அகற்றுவது என்பதை நாம இப்பொழுது இந்த பிரசங்கத்துல நாம நிச்சயமாக இப்பொழுது கேட்போம். ஓகே, சாரி, இது ஒரு குப்பை. இந்த போன் என்பது ஒரு குப்பை. அந்த சைலண்ட்ல போடாதது மறந்ததும் குப்பை தான். எல்லாரும் சேர்த்து வச்சுட்டு தான் இருக்கிறோம் இல்லையா? மக்களே, நம்ம குடும்பத்துல நாம சேர்த்து வச்சிருக்கிற முதல் குப்பை எது தெரியுமா? எவ்வளவு கண்ணு கருத்துமா கேக்குறீங்க, வெரி குட். முதல் குப்பை ஈகோ, EGO. இந்த EGO வந்துருச்சுன்னா உங்களுக்கு EGOனா என்ன தெரியுமா? அக்ரானிம் தெரியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். What is EGO? Ego. EGOனா என்ன அர்த்தம் தெரியுங்களா? E edging, G God, O out. Edging God out. இந்த ஈகோ வந்துச்சுன்னு வச்சுக்கல, நான் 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 தான் நான் தான் நான் தான் அப்படின்னு வந்துச்சுன்னு வச்சுக்கல, எந்த குடும்பமும் சந்தோஷமா இருக்க முடியாது. இந்த கர்வம் என்பது கடவுள் விவிலியத்துல எல்லாரையும் அன்பு செய்யற கடவுள் ஒரே ஒரு இடத்துல சொல்லுவாரு. என்ன சொல்லுவாரு தெரியுங்களா? இந்த ஈகோ பிரைட பத்தி என்ன சொல்லுவாரு தெரியுங்களா? I abominate those who are proud, egocentric. இந்த கர்வம் பிடிச்சவங்களை நான் வெறுக்கிறேன். கடவுளுடைய வார்த்தை இது. அவர் வாயிலிருந்து வெறுக்கிறேன் என்ற வார்த்தை அவர் விவிலியத்தில் இருக்கிறது. அப்ப யாரை வெறுக்கிறார்? இங்க நான் தான் எல்லாம் செஞ்சேன், நான் தான் எல்லாம் பண்ணேன், நான் தான் அப்படின்னு குடும்பத்துல யாராவது பேசுகிறார்கள் என்றால் அவர்கள் ஒரு மிகப்பெரிய குப்பையை சேர்த்து கொண்டிருக்கிறார். தூக்கி போட்டுடணும் மக்களே. இந்த குப்பையை அட்லீஸ்ட் குறைக்க முயற்சி செய்யணும். கல்யாணத்துக்கு முன்னாடி கணவர் மனைவிய கல்யாணத்துக்கு முன்னாடி தேவயானி தேவயானி என் பார்வைக்கு நீ தேவயானி மாதிரியே இருக்கிறேன்னு சொன்னார். கல்யாணம் முடிச்ச உடனே கூப்பிடுறாரு அந்த அம்மாவை பார்த்து, தேவையா நீ எனக்கு, நீ தேவையா நீ தேவயானி எப்படி தேவையா நீ ஆனாங்க? இங்க வந்து ஈகோ ப்ராப்ளம், ஈகோ ப்ராப்ளம் வந்து ஒரு மிகப்பெரிய குப்பை. It is not a problem, it is a garbage. இந்த 2025ல உங்களுக்கு இந்த ஈகோ ப்ராப்ளம் குடும்பத்தில் இருந்திருந்தா தயவு செய்து தூக்கி போட்டுருங்க. இது முதல் குப்பை. ரெண்டாவது குப்பை என்ன தெரியுங்களா? ஆங்கர், கோபம். எல்லாத்துக்கும் சிடு சிடு சிடுன்னு கோபப்படுறது. இன்னைக்கு குடும்ப உறவுகள் பிரிந்து போறதுக்கு மிகப்பெரிய காரணம் கோபம், கோபம், கோபம். புதுசா கல்யாணம் ஆன ரெண்டு பேரு, புதுசா கல்யாணம் ஆனவங்க ரொம்ப அழகா ரோட்ல நடந்து போயிருக்கிறாங்க. முதல் வாரம் நம்ம அழகான பட்டு புடவை கட்டிக்கிட்டு போறாங்க. கணவர் ரொம்ப பெருமையோடு அப்படியே வாழ்க்கை தொடர மகிழ்ச்சியில போறாங்க. ஒரு ரோட்ல ஒரு நாய்க்குட்டி இந்த கணவரை பார்த்து பயந்து அந்த அம்மாவை கடிக்க ஓடி வருது. தெரிஞ்சு போச்சு, நிச்சயம் கடிக்க போகுது இந்த அம்மாவை. இந்த அம்மா பயப்படுறாங்க. கணவர் இப்ப என்ன செய்யறார்? அவருக்கு என்ன செய்யணும்னு தெரியல. அப்படியே அந்த அம்மா அப்படியே கையில தூக்கிட்டார். வேற வழி இல்லை. அப்படியே நடு ரோட்லயே அந்த அம்மாவை தூக்கிட்டார். அந்த நாய் இவரை கடிச்சிட்டு ஓடிடுச்சு. காலில் ரத்தமா ஊத்துது. கீழே விட்டா மனைவியை கடிச்சிடும் சொல்லிட்டு வீட்டு வரைக்கும் தூக்கிக்கிட்டே போனார். தூக்கிக்கிட்டே போன உடனே அந்த அம்மா கோவத்துல இறக்கி விடுறியா என்ன கீழே அப்படின்னு, நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படி. இவருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. உன் உயிரை காப்பாத்திருக்கேன் நாய்கிட்ட இருந்து, நீ உன்னைய கடிக்க வேண்டிய நாய் என்னைய கடிச்சிருச்சு, நீ எனக்கு நன்றி சொல்றதை விட்டுட்டு என்னை ஏமா திட்டுற அப்படின்னு இவர் கேட்டாராம். அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்களா, நாய் துரத்திட்டு வந்தா என்ன செய்வாங்க? கல்லால் அடிப்பாங்க இல்லையா? நீ என்னையே தூக்கி நாய் அடிக்க பார்த்த, what the bad man you are. எப்படி சிந்திப்பாங்கன்னே தெரியாது. திருமண வாழ்க்கையில எப்படி சிந்திப்பாங்கன்னே தெரியாது. அது அப்படிதான். ஒரு நண்பர் கேட்டார் என்கிட்ட, ஃபாதர் எப்படி ஃபாதர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு 10 வருஷம் குடும்பம் நடத்துறாங்க, அதே வீடு, அதே முகம், அதே சாப்பாடு, அதே எப்படி ஃபாதர் வாழறாங்கன்னு கேட்டாரு. எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏப்பா 50 வருஷம், 60 வருஷம், 40 வருஷம், 30 வருஷம் கல்யாணம் பண்ணிட்டு வாழ்றது நீ பார்த்தது இல்லையா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன். எஸ் ஃபாதர் ஆயிடுச்சு. எத்தனை வருஷம் அப்படின்னு கேட்டேன். 3 மாசம் ஃபாதர். முடியல ஃபாதர், முடியல ஃபாதர், ரொம்ப கஷ்டமா இருக்கு ஃபாதர். அந்த பையன் எனக்கு சொல்றதுக்கு ஆச்சரியமா இருக்குது. சின்ன சின்ன சண்டைகள். இங்கு வந்து ஈகோ ப்ராப்ளம் முதல் குப்பை என்றால், இங்க வந்து அடுத்த குப்பை ஆங்கர். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கோபப்படுவது. மக்களே, கோபப்படுவதனால் யாரும் நமக்கு தண்டனை கொடுக்க மாட்டாங்க. கோபப்படுவதே ஒரு தண்டனை தான். நீங்க அடிக்கடி தேவையில்லாம கோபப்படுவதே உங்களுக்கான இரண்டாவது குப்பை. சரிங்களா? சரி, இது 2025 ஒருவேளை இந்த குப்பையை நீங்கள் சேர்த்து வைத்தால் தயவு செய்து கொட்டிடுங்க. 2026 இன்னும் கொஞ்சம் நல்லா புதுமை ஆரம்பிப்போம். மூன்றாவது குப்பை, இதோட அந்த செக்ஷன் இருக்கிறேன். ஹேட்ரட், வெறுப்பு மகளே. அந்த வெறுப்பு வந்துருச்சுன்னா நாம எல்லாரும் மனநோயாளியா மாறிவிடுவோம். நாம எல்லாரும் யாரையாவது பார்த்து உன் வீட்டு வாசல் நான் மிதிக்க மாட்டேன், உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன், இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் வெறுப்பின் அடையாளம். நாம எல்லாம் மனநோயாளியாக மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய குப்பை. ஆகவே கர்வம் ஒரு குப்பை, கோபம் ஒரு குப்பை. மூன்றாவது மக்களே என்ன சொல்றேன்? ஹேட்ரட், வெறுப்பு ஒரு குப்பை. இதெல்லாம் குடும்பத்துல நமக்கு தேவையில்லாத குப்பைகளை நாம தான் மக்களை தூக்கி போடணும். அடுத்ததாக மூன்று சுமைகள், தேவையில்லாம நம்ம குடும்பத்துல இருக்கிற மூன்று சுமைகள். முதல் சுமை ஃபியர், பயம். நமக்குன்னு ஒரு சில பயங்கள் இருக்குது. நான் மதுரையில ஒரு ப்ரோக்ராமுக்கு போயிருந்தேன். இந்த ஆல்டர் பாய்ஸ் கேர்ள்ஸ் இவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்தினோம். அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு ஒருத்தர் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஒரு நண்பர் வந்தாரு, எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாரு. பில்லு கொஞ்சம் அதிகமா வந்த மாதிரி இருந்துச்சு. நான் அவர்கிட்ட சொன்னேன், ஐயா பில்லு ரொம்ப பெருசா இருக்குது, கொஞ்சம் குறைங்க, எல்லாம் நம்ம பிள்ளைங்க, ஏழை பிள்ளைங்க தான், ஆகவே ரேட்டை கொஞ்சம் குறைங்க. அவர் சொன்னாரு, சாமி நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்களோ கொடுங்க சாமி, இந்த பில்லே வேண்டாம் சாமி, ஓகே நீங்க கொடுக்கலனாலும் பரவாயில்ல சாமி. அப்ப எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இவர் தப்பா எடுத்துக்கிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன், ஐயா நிச்சயம் நீங்க கேட்ட அமௌண்ட்டை நான் கொடுத்துட்றேன். அழ ஆரம்பிச்சிட்டார். நான் தான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏன் ஏன் அழுறீங்க? அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? ஃபாதர், கல்யாணம் ஆகி ஒரு 8 வருஷம், 2 குழந்தைங்க, நல்ல மனைவி, நெஞ்சு வலிக்குதுன்னு ஹாஸ்பிட்டல் போனேன். டாக்டர் செக் பண்ணாரு, கார்டியாலஜிஸ்ட், 6 மாசம் தான் உயிரா இருப்பேன்னு சொல்லிட்டார் ஃபாதர். 6 மாசத்துல சாவு போறவனுக்கு முழு பணம் வந்தா என்ன, நீங்க காசை குறைச்சி கொடுத்தா என்ன, முழுசா கொடுத்தா என்ன ஃபாதர்? நான் பிழைக்க போறதில்ல. இதுல 3 மாசம் போயிடுச்சு ஃபாதர், இன்னும் 3 மாசம் தான் இருக்குது. இந்த காசு கூட என் குடும்பத்துக்காக தான் ஃபாதர், இதை ஒரு பெரிய புண்ணியமா நான் செய்யறேன் ஃபாதர், எனக்கு வேண்டாம். எனக்கு இப்போ ரொம்ப நான் டிஸ்டர்ப் ஆயிட்டேன். நான் கேட்டேன், என்னையாச்சு உங்களுக்கு, என்னையாச்சு உங்களுக்கு? அதுக்கு அவர் சொல்றாரு, தீர்க்க முடியாத நோய், ஹோல் இன் the heart, தெரியல ஃபாதர். டாக்டர் சொன்னாரு, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துக்கப்பா, நல்லா சாப்பிடு, எங்க போக விரும்பணுமோ போ, உன் குடும்பத்தை கூட்டு போ, மகிழ்ச்சியா இருப்பா அப்படின்னு உண்மையை சொல்லிட்டாங்க. அழறாரு, கத்தரி அழறாரு. நான் என்ன ஃபாதர் செய்யணும்? நான் இல்லைன்னா இந்த மனைவி மக்கள் என்ன ஃபாதர் ஆவாங்க? என்னால முடியல ஃபாதர்.
ஒரு உண்மையான ஒரு மனிதனுடைய பிரச்சனையை வந்து கொண்டு வராரு. இப்போ இந்த மனிதனுக்கு என்ன ஆறுதல் சொல்வது மக்களே? என்ன ஆறுதல் சொல்வது? பயம், என்ன நடக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் என்ன இவருக்கு சொல்வது என்பது உண்மையிலே நான் ஜெபிச்சேன், கடவுளே இந்த மனுஷனுக்கு நான் ஒரு ஆறுதல் சொல்லணும், நான் என்ன சொல்றது? அதுக்கு அவரே சொன்னாரு, என் நண்பன் என்னைய பார்த்து என்ன தெரியுமா ஃபாதர் சொன்னா, என் பெஸ்ட் ஃப்ரெண்டு என்ன சொன்னான்னு கேட்டேன், என்ன சொன்னான்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொல்றாரு, நண்பா எப்படியும் நீ சாவ போறது உறுதி, அதை ஏன்டா இவ்வளவு கஷ்டப்பட்டு நீ சாகணும்? சாக போறது உறுதிடா. நீ அழுது உங்க மனைவியை நீ கஷ்டப்படுத்தி, உன் பிள்ளைங்களை கஷ்டப்படுத்தி, சுத்தி இருக்கிற எங்களையெல்லாம் நீ கஷ்டப்படுத்தி, இவ்வளவு கஷ்டப்பட்டு நீ சாகணுமாடா? மகிழ்ச்சியா இருக்கா? ஃபாதர் கொடுத்த அட்வைஸ்லயே பெஸ்ட் அட்வைஸ் அதை தான் நான் நினைக்கிறேன். யாரையும் இதை மாற்ற முடியாது ஃபாதர். இருக்கிறத கொஞ்ச நாள் மகிழ்ச்சியா இருந்து சொல்லிட்டான், அவன் ஈஸியா சொல்லிட்டான். எனக்கு கஷ்டமா இருக்கு ஃபாதர், பயமா இருக்கு ஃபாதர். என்னை நினைச்சு பயப்படல, என்னுடைய மனைவி என் பிள்ளைங்களை நினைச்சு பயப்படுறேன். இதுதான் மக்களே, இந்த பயம் என்பது எவ்வளவு பெரிய விஷயம். நான் சொன்னேன், உங்களுக்கு ஒன்றும் ஆகாதையா, கடவுள் காப்பாற்றுவார். ஒரு இந்து சகோதரர் தான், இந்து சகோதரர் தான். நான் சொன்னேன், நீங்க நம்புற தெய்வமோ எது வேணாலும் நீங்க நினைங்க, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், நீங்க நல்லா இருக்கணும் மக்களே, நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க பயப்படாதீங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இந்த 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 காலகட்டத்துல மக்களுக்கு நமக்கென்று பல பயங்கள் இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய சுமை. அந்த சுமையை அவர் பாதத்துல சமர்ச்சிடுவோம், அவர் காலில் வச்சிருவோம். மக்களே, எல்லாருக்கும் இங்க சுமை இருக்குது, சொல்ல முடியாத சுமைகளோட நீங்க இருக்கிறீங்க. அந்த சுமையை 2026 அவருடைய பாதத்துல இப்ப பூசிக்கு வந்திருக்கீங்களா, வாங்க வச்சுட்டு போங்க. என்னால இந்த சுமை இனிமேலும் நான் தூக்க முடியாது, வச்சுட்டு போறேன். மக்களே, ஒலிம்பிக் ஓட்ட பந்தயத்துல 100 மீட்டர் ஓட்ட பந்தயத்துல ஓடுறவன் கையில 50 கிலோ வெயிட்டை கொடுத்து ஓடுனா ஓட முடியுமா மக்களே? அந்த சுமையை தூக்கிட்டு ஓட முடியுமா? இதே மாதிரி தான் மக்களே நாம ஓடுறோம் நிறைய சுமைகளை வச்சுக்கிட்டு. பயம் என்பது ஒரு சுமை. ரெண்டாவது சுமை என்ன தெரியுங்களா? ரெண்டாவது சுமை பொறாமை. நம்ம குடும்பத்திலேயே நமக்கு பொறாமை. மதுரையில பூசை வைக்கிறப்ப திருக்குடும்ப விழாவில் கணவன்லாம் இந்த பக்கம் இருக்கிறாங்க, மனைவியெல்லாம் இந்த பக்கம் இருக்கிறாங்க. கேட்கக்கூடாத ஒரு கேள்வி கேட்டேன். ஓகே, உங்கள் கணவரிடம் பிடிக்காத விஷயம் எதுன்னு கேட்கிறேன், மனைவிகளை பார்த்து கேட்கிறேன். அதுல ஒரு அம்மா சொல்றாங்க, ரொம்ப பொறாமைப்படுறாரு ஃபாதர். எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு, என்னடா இது, மனைவியை பார்த்து கணவன் பொறாமைப்படுகிறாரா? எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த பொறாமை என்பது வெளியில மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ளேயே இருக்கு. மனைவி கணவனை பார்த்து பொறாமைப்படுவது, மனைவி கணவனை பார்த்து பொறாமைப்படுவது. மக்களே, பொறாமைக்கு பெஸ்ட் டெபினிஷன் கொடுக்குறேன். பொறாமை என்றால் என்ன? பெறாமை. நீர் பெற்றிருக்கிறீர், நான் பெறவில்லை, அதனால உங்களை பார்க்கிறப்ப எனக்கு பொறாமை பொறாமையா வருது. இந்த வார்த்தையை மறக்காதீங்க. பொறாமை என்றால் என்ன?
பெறவில்லை.
ஒரே வார்த்தை. பொறாமை என்றால் என்ன?
பெறவில்லை.
பெறாமை.
நான் பெறவில்லை, நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன். ஆகவே பெற்றிருப்பவர்களை பார்த்து பொறாமைப்பட வேண்டிய அவசியமே இல்லை மக்களே. ஆக இந்த பொறாமை என்பது இரண்டாவது ஒரு பெரிய குப்பையாக நான் உங்களுக்கு கூற ஆசைப்படுகிறேன். மூன்றாவது சுமையாக மக்களே, முதல் சுமை பயம் என்று சொன்னேன். இரண்டாவது சுமை வந்து பொறாமை என்று சொன்னேன். மூன்றாவது சுமை புரணி பேசுவது. இது எவ்வளவு பெரிய சுமை தெரியுமா? தப்பு தப்பா பேசுறது. ஒரு அம்மா, ஒரு வயசான பாட்டி, எப்பொழுதும் மற்றவங்களை பத்தி தப்பு தப்பாவே பேசிட்டு இருப்பாங்க. வாயை திறந்தாலுமே அந்த அம்மா தப்பு தப்பாவே எல்லாரும் பேசுவாங்க. அவங்க வீட்டுல இருந்து கதவு திறந்தா பூசையோடைய கோயில் ஆல்டர் தெரியும் அப்படியே. ஒரு நாள் அந்த அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. உபதேசர் வந்து சொன்னாரு, ஃபாதர் அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, உங்களை வீட்டுக்கு வந்து நன்மை கொடுக்க சொன்னாங்கன்னு அப்படின்னு வேதியர் வந்து பங்குசாமிட்ட சொன்னார். ஃபாதர் சொன்னாரா, அந்த அம்மா ஜன்னலை திறந்தா ஆல்டர் தெரியும்ல, அங்கிருந்து நாக்கை நீட்ட சொல்லுங்க, நேரா இங்க வரும், அவ்வளோ பெரிய நாக்கு, நான் இங்க வச்சிடுறேன், அப்படியே இழுத்துக்க சொல்லுங்க. சிரிக்கிறீங்க, நல்லதுதான், சிரிப்பது நல்லதுதான். தேவையில்லாம பிறரை பற்றி பேசுவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சுமை மக்களே. இந்த சுமையை தூக்கிட்டுலாம் நம்ம சந்தோஷமா வாழவே முடியாது. நம்ம சொந்தக்காரங்களை பத்தி, உற்றாரை பற்றி, உறவினரை பற்றி இந்த சுமை உங்களுக்கு வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். 2026 நல்லா நான் வந்து நல்ல வார்த்தைகளை பேசுவேன். என் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் நல்ல வார்த்தைகளாகவே இருக்கட்டும். கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன பேசுவோம் மக்களே? சாரி, என்ன பேசுவீங்க? நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை. இதை சொல்லாம கல்யாணம் பண்ணவங்களே இருக்க மாட்டீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி மாறும்? ஒண்ணு நீ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். நீங்க எவ்வளவு திறமை பெற்றவர்கள் என்று உங்களுக்கே தெரியாது. இந்த வார்த்தைகளை மாற்றி மாற்றி பேசுவது. நான் ஒரு திருமண திருப்பலி நிகழ்த்தும் பொழுது நான் கேட்டேன், மனைவிமார்களை பார்த்து கேட்டேன், அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்து உங்க கணவர் ரோட்ல வராரு, அவரை பார்த்த உடனே இவர் போன ஜென்மத்தில் நமக்கு கணவராக இருந்தார்ல அப்படின்னு நினைக்கிறீங்க. அவர் வந்து உங்க முன்னாடி முழந்தாள் பண்ணிட்டு, என் அன்பே, போன ஜென்மத்துல நீங்கள் தான் என் மனைவியா இருந்தீங்க, இந்த ஜென்மத்திலும் நான் உங்களுக்கு கணவனா இருப்பதற்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுப்பீர்களா அப்படின்னு கேட்டார். என்ன சொல்வீங்க? இதெல்லாம் உங்களை பார்த்து கேட்கிறேன், இங்க இருக்கிற மனைவிமார்கள். அப்படி அவர் வந்து அடுத்த ஜென்மத்துல கேட்டார்னா நீங்க அவருக்கு எஸ் சொல்வீங்களா, நோ சொல்வீங்களா? உங்களுடைய அமைதி என்னை திகிலுற வைக்கிறது. நானே புரிஞ்சுக்கிறேன். இப்படி இந்த பக்கம் பார்த்து கேட்கிறேன், அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்து உங்க மனைவி ரோட்ல வந்து பிராணநாதா, அத்தா, புருஷா, கணவனே, கண்கண்ட தெய்வமே, போன ஜென்மத்தில் எனக்கு கணவனாக இருந்தார், இந்த ஜென்மத்துல நீங்கள் என்னை உங்களுடைய மனைவியாக ஏற்றுக்கொள்வீங்களான்னு கேட்டா நீங்க எஸ் சொல்வீங்களா, நோ சொல்வீங்களா?
நான் தமிழ்நாட்டுல நிறைய பூசல் இதை கேட்பேன். 95% பெண்கள் நோ சொல்லுவாங்க. அடுத்த ஜென்மத்திலேயே உன் கூட நான் உங்க குப்பையை கொட்டணுமா? முடியாது. ஏற்கனவே இந்த ஜென்மத்தில் கொட்டியது பத்தாதா? அடுத்த ஜென்மத்துல கஷ்டப்படணுமா? ஆனா கணவன், என்னுடைய ஃபைண்டிங் என்னன்னா, இதுக்கு வந்து டாக்டர் ரிசர்ச் பண்ண வேண்டாம். கணவன்மார்களுக்கு இந்த கேள்வி கேட்கிறப்ப 100% எஸ் சொல்லுவாங்க. அவங்களே நாங்க திருமணம் செய்து கொள்வோம். ஏன் தெரியுங்களா? எல்லா அடி உதை குத்து பிரச்சனை எல்லாத்தையும் தாங்கக்கூடிய சக்தி உங்களுக்கு தான் இருக்கும். புதுசா ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்கும். ஆகவே சேஃபா இருந்துக்கலாம்னு சொல்லி அவர்கள் எப்பொழுதும் அந்த முதல் அந்த மனைவியை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். நிச்சயம். ஒரு ஜோக்கா நான் சொன்னாலும் மக்களே, இதுதான். தேவையில்லாத குப்பைகளை களைந்து விடுவோம், தேவையில்லாத சுமைகளை தூக்கி போட்டுருவோம். கடைசியா ஒன்னே ஒண்ணு, ஒரு மிகப்பெரிய சுமை வந்து என்ன தெரியுங்களா? அதோட முடிச்சுக்கிறேன். மன்னிக்க விருப்பம் இல்லை. மன்னிக்க விருப்பம் இல்லை. இந்த மன்னிக்க விருப்பமின்மை, அது நாம மன்னிக்காம நம்ம வாழ்க்கையில சந்தோஷமாக இருக்க முடியாது மக்களே. தெரிந்து துரோகம் செய்தவர்களும் சரி, தெரியாமல் துரோகம் செய்தவர்களும் சரி, நீங்க மன்னிக்காம நீங்க வந்து சந்தோஷமா இருக்க முடியாது. என்னுடைய அனுபவத்தையே நான் கூறி முடிக்கிறேன். எங்க அம்மா 45 வயசு அப்போ பார்க்கின்சான் டிசீஸ். அந்த பார்க்கின்சான் டிசீஸ் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அம்மா. இதே சென்னையில் தான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வீடு, சரிங்களா? நான் தியாலஜி படிக்கிறேன் பெங்களூரில். எங்க அப்பா செஞ்ச ஒரே நல்ல காரியம், அந்த வீட்டை எங்க அம்மா பேர்ல எழுது. எவ்வளவு நல்ல மனிதர். எங்க அம்மா பேர்ல தான் அந்த சொத்தை எழுதினார். போகும் பொழுதே அம்மா என்கிட்ட இந்த வீட்டு பத்திரத்தை நீ எடுத்துட்டு போடா அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா, தாய் சொல்லி தட்டாமல் சரிம்மா, ஏன் கொடுக்குறாங்களா எனக்கு தெரியாது, எடுத்துட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நாள் கழித்து எங்க பெரிய அண்ணன் போன் பண்ணி கேட்கிறாரு, ஜார்ஜ் அந்த பத்திரம் நீ தானே வச்சிருக்கிற? ஆமாண்ணா. அதை கொண்டு வந்து என்கிட்ட கொடு. எதுக்கு நான் இப்போ அப்படின்னு. நீ வந்து கொண்டு வந்து கொடு, அப்படி இல்லைன்னா நான் வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன், நீ வந்து அம்மாவை பாத்துக்க. அதிர்ச்சியா இருந்துச்சு. கூட பிறந்த அண்ணா இப்படி பேசுறாரு. அண்ணா அப்படியெல்லாம் பேசாதீங்க, அம்மாவை நீங்க தான் பார்க்கணும், பத்திரத்தை கொடு, அம்மாவை நல்லா பார்த்துக்கிறேன். சரிங்களா? நான் கொடுக்கல. அவர் வீட்டை விட்டு வெளியே போயிட்டார். அவங்க மனைவி கூட்டு வெளியே போயிட்டார். அடுத்தது என்னுடைய அக்கா எனக்கு ஃபோன் பண்றாங்க. ஜார்ஜ் அக்கா, வீட்டு பத்திரம் கூட தானே இருக்கு? ஆமாக்கா. அந்த வீட்டு பத்திரத்தை கொண்டு வந்து கொடு. எதுக்குக்கா? நீ கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா அம்மாவை பார்த்துக்கிறேன், இல்லை நான் என் கணவரை கூட்டிட்டு வெளியே போயிடுவேன், நீயே வந்து பாத்துக்க. அக்கா அந்த மாதிரிலாம் பேசாதீங்க, கொடுப்பியா மாட்டியா? கொடுக்க முடியாது. அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இப்ப வீட்டுல யாருமே இல்லை. எப்படி இருக்கும்? நான் தியாலஜி படிக்க முடியுமா? அம்மா இப்படி படுத்த படுக்கையா இருக்கிறாங்க, கூட பிறந்தவங்க இப்படி பிஹேவ் பண்றாங்க, எவ்வளவு வலிக்கும். போயிட்டாங்க. அம்மா பெட்ரிட்டர்.
நடக்கவே முடியாது அவங்களால. அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அன்னைக்கு ஒரு சாயந்தரம் சூட்கேஸ்ல அவங்களுடைய துணிமணியெல்லாம் வச்சுக்கிட்டு யாருமே இல்லையே. இது ரொம்ப அவங்க அந்த இருட்டுல தட்டு தடுமாறி நடக்கவே முடியாதவங்க அக்கா இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு 3வது மாடிக்கு படி ஏறி எப்படி போனாங்க தெரியல. அங்க போயிட்டு காலிங் பெல் அழுத்தி இருக்கிறாங்க. அக்கா கதவு திறந்தோடனே அம்மா நிக்கிறாங்க சூட்கேஸோட. அக்கா வந்து இப்ப என்ன செய்வோம், நாம பெத்த தாய் வீட்டுக்கு வரும் பொழுது உடம்பு சரியில்லாத தாய் வரும்போது என்ன சொல்லுவோம், உள்ள வாங்க. அவங்க என்ன பண்ணாங்க தெரியுங்களா? நீ வந்தா வீட்டு பத்திரம், அம்மா வீட்டு பத்திரத்தை கொண்டு வந்தியா? இல்லப்பா. அப்ப வெளியே போ. அவங்க அப்படியே நிக்கிறாங்க. அந்த சூட்கேஸை வாங்கி 3வது மாடியில தூக்கி போடுறாங்க. அது கீழே விழுந்து அப்படியே உடைஞ்சு செதறுது. கீழே இறங்கி கதவை சாத்திட்டாங்க. கீழே இறங்கி அம்மா அந்த துணிமணிகள்லாம் எடுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு திருப்பி வீட்டுக்கு வந்திருக்காங்க. இதை யாருமே என்கிட்ட சொல்லலை. இதை அங்க இருந்தவங்க ஒரு சிலர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இதயமே நொறுங்கி போச்சு. எப்படி இருக்கும்? இந்த மனிதர்களெல்லாம் மன்னிக்க முடியுமா வாழ்க்கையில? அம்மா கொஞ்ச நாள் கழிச்சு இறந்துட்டாங்க. இது எவ்வளவு வலி. இறக்கும் பொழுது சொன்னாங்க, அப்பா எதையும் மனசுல வச்சுக்காத, அண்ணனை தப்பா நினைக்காத, அக்காவை தப்பா நினைக்காத, நீ சாமியாரு, நீ நல்லா இருக்கலாம் சொல்லி தான் இறந்தாங்க. அதான் தாய். எப்படி இருக்கும், எப்படி இருக்கும், வலிக்குது இல்ல? ஆனா இவங்களை மன்னிக்கணும் இல்ல? 2006 4ல இது நடந்துச்சு. என்னுடைய பர்த்டே வந்து நவம்பர் 17 2013ஆம் ஆண்டு ஒரு பங்குல பங்கு சாமியாரா இருந்தேன். இது நடந்து 10 வருஷம் ஆச்சு. இந்த கொடுமை நடந்து 10 வருஷம் ஆச்சு. அம்மா இறந்துட்டாங்க. என்னுடைய பர்த்டேக்கு மக்கள் வரிசையா வராங்க, காணிக்கை கொடுக்குறாங்க. என் பங்கு மக்கள் 39வது பிறந்த நாள் 39 காணிக்கை கொண்டு வராங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு, என் பங்கு மக்கள் இவ்வளவு அன்பு செய்யறாங்களே. அம்மா இறந்துட்டாங்க, அக்காவை மறந்துட்டேன், அண்ணனை மறந்துட்டேன், எல்லாம் போச்சு. இங்க என் மக்கள் வரிசையா வந்து father happy birthday, father happy birthday கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. திடீரென்று ஒரு உருவம், யாரு? அக்கா காணிக்கை. அவங்களுக்கு பின்னாடி எங்க மாமா, அவங்களுக்கு பின்னாடி அவங்க 3 பசங்க வரிசையா கிஃப்டை கொண்டு வந்து அக்கா என்னை பார்த்து ஹாப்பி பர்த்டே. நான் உங்களை எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ஆல்டர்ல ஒவ்வொரு குருவானவரும் இயேசு மாதிரி இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. அவங்கள பார்த்த உடனே இதயமே எனக்கு நொறுங்கிடுச்சு. எது? சூட்கேஸை தூக்கி போட்டது, வெளியே போக சொன்னாங்க. பெத்த தாய் அக்கா கையை பிடிச்சிட்டு அழுதாங்க. ஜார்ஜ், I'm sorry, நான் அப்படி செஞ்சிடக்கூடாது, தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்க. 10 வருஷம் கழிச்சு சாரி கேட்குறாங்க. நான் எதுவும் பேசல. அவங்களுக்கு அப்புறம் பின்னாடி இருந்த மாமா வந்தாரு. ஜார்ஜ், I'm sorry, தப்பு பண்ணிட்டேன்.
3 பேரும் போலீஸ் ஆபீசர்ஸ் மாதிரி இருக்கானுங்க அவங்க பசங்க. Father, I'm sorry, sorry, sorry. அப்படியே எல்லாரும் அக்கா என்கிட்ட பேசுறாங்க, பக்கம் பக்கம்ல யார் இவங்க 2 பேரும் பூசையில பேசுறாங்களே அவங்களுக்கு தெரியல. ஏன் ஃபாதர் இந்த நான் எதுவும் பேசல, அக்கா என்கிட்ட பேசிட்டே இருக்காங்க. பிடிச்சாங்க, அழுதாங்க, என்னை கட்டி பிடிச்சாங்க. அம்மா இருந்தா என்ன செஞ்சிருப்பாங்களோ அதை தான் அவங்க செஞ்சாங்க. அப்படியே பூசை முடிச்சது. அக்கா வந்து சொன்னாங்க, அப்பா உன் கூட ஒரு 2 நாள் உன் கூடவே இருந்துட்டு போலான்னு வந்தேன், என்னை மன்னிச்சுக்கோ, உன் காலில் வேணாலும் நான் விழுறேன், என்னால் பேச முடியல. ஒரு வண்டி ஒன்று ரெடி பண்ணேன், அவங்கள வலுக்கட்டாயமாக அந்த வண்டியில் ஏற சொல்லி தயவுசெய்து போயிடுங்க, தயவுசெய்து போயிடுங்க அனுப்பி விட்டேன். அங்கே இருந்த அந்த கமிட்டியில் இருந்த பெரிய ஃபாதர் என்னை பார்த்து சொன்னாரு, ஜார்ஜ், நீ ஃபாதர், அவங்க செஞ்சது மன்னிக்க முடியாத குற்றம் தான், but you are a priest man, you should forgive them. இதை நீ எப்பயோ அவங்கள மன்னிச்சிருக்கணும். 10 வருஷம் எடுத்துக்கிட்ட பத்தியா, 10 வருஷம் கூட நீ 10 வருஷம் ஒரு சாமியார் எப்படி நீ மன்னிக்காம நீ வாழ்ந்த? அப்ப அந்த 10 வருஷம் நீ உண்மையிலேயே குருத்துவ வாழ்க்கை வாழ்ந்தியா? ஜார்ஜ், ஃபர்கிவ். அவங்களா வந்து மன்னிப்பு கேட்கிறாங்களப்பா, செஞ்ச தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறாங்களே, ப்ளீஸ் மேன் ஃபர்கிவ். மக்களே, இப்ப பேசுறேன், இன்னும் வலிக்குது. ஒரு சொத்துக்காக, ஒரு ஆப்டால் ஒரு சொத்து எடுத்துட்டு போ, எல்லாம் கொடுத்தாச்சு, எனக்கு வேண்டே வேண்டாம், எடுத்துட்டு போங்க. அம்மா வருவாங்களா? ஒரு உயிர் போச்சுல்ல, ஒரு பணத்துக்காக ஒரு சொத்துக்காக பெத்த தாயை இழந்துட்டு நிக்கிறோம் இல்லையா ஒரு குடும்பமே. இதுல இந்த மன்னிப்புன்ற விஷயம் நானே நினைச்சேன், சரி ஓகே ஓகே மன்னிப்போம், ஃபாதரா வேற இருக்கிறோம், பிரசங்கம் வைக்கிறோம், நாம ஒரு முன்னுதாரணமா இருக்கணும் இல்ல மக்களே, மன்னிச்சிருவோம். என்கிட்ட நல்லா இருக்கிறாங்க, என்னை புள்ள மாதிரி பார்த்துக்கிறாங்க, பட் இருந்தாலும் மன்னித்து விட்டோம், மறக்க முடியலையே, மன்னிச்சிட்டோம், மறக்க முடியலையே. இதை ஏன் தெரியுமா உங்ககிட்ட நான் சொல்றேன் ரொம்ப உணர்வுபூர்வமா? மக்களே, இந்த 2026 ஒரு குப்பையாவது தூக்கி போடுங்க, ஒரு சுமையாவது இறக்கி வைங்க, யாராவது ஒருத்தரையாவது மன்னிச்சிருங்க மக்களே. இந்த மூணோட இப்ப வீட்டுக்கு போங்க, இந்த ஒரு உறுதியோட போங்க. ஒரு குப்பையை நான் தூக்கி போட்டுருவேன். தேவையில்லாத ஒரு சுமையை நான் கீழே இறக்கி வச்சிருவேன். நான் மன்னிக்க கஷ்டப்படுற அந்த ஒரு நபரை நான் மன்னிப்பேன். உங்களால முடியும் மக்களே. இந்த குப்பையும் சுமையும் இந்த மன்னிப்பையும் கொடுத்தாதான் அவர் உள்ள வந்து இறங்குவார். இதை நான் அனுபவத்துல சொல்றேன், இதை நான் அனுபவத்துல சொல்றேன். இது பிரசங்கம் அல்ல, இது வாழ்க்கை. என் வாழ்க்கையை உங்களுக்கு நான் சொல்றேன்.
என்ன மக்களே, மன்னிக்காம இருந்தா நம்மளால சாப்பிட முடியாது, நம்மளால தூங்க முடியாது, கவலை, பலவிதமான நோய்கள். தப்பு செஞ்சவங்க நல்லா இருக்கும் பொழுது தப்பு செய்யாத நாம ஏன் மக்களை கஷ்டப்படணும்? நாம ஏன் கஷ்டப்படணும்? நாம கொடுக்குற பெரிய தண்டனை, மன்னிச்சுக்கோ, போ, நல்லா இரு, நல்லா இரு. ஆனா அட்லீஸ்ட் இவங்களாவது திரும்பி வந்தாங்க. ஒரு சிலர் திரும்பியே வர மாட்டாங்க மக்களே, ஒரு சிலர் வரவே மாட்டாங்க. வராதவங்களே நீங்க மன்னிக்கணும். அதுதான் கிறிஸ்தவம். அதுதான் அவர் நமக்கு சொல்லிக் கொடுத்தது. ஆகவே ஒரு குப்பையை 2026 தூக்கி போடுவீங்களா? Say yes or no. கேட்கல.
Yes, Father.
ஒரு தேவையில்லாத சுமையை கீழே கீழே இறக்கி வைப்பீங்களா? Yes or no? Thank you. நீங்க மன்னிக்க கஷ்டப்படுற அந்த ஒரு நபரை நான் இதுல எஸ் ஆர் நோ கேட்க முடியாது. ஏன்னா எனக்கு மன்னிக்கிறதுக்கே 10 வருஷம் ஆச்சு. இதை நான் பொய் சொல்ல விரும்பல, அதை உங்ககிட்டயே விட்டுறேன், உங்ககிட்டயே விட்டுறேன். ஆனா நீங்க 2026ஆம் ஆண்டு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டா இருந்தா இது மூணுத்தையும் செய்யும். கரங்களை குவிப்போம், கண்களை மூடுவோம், உருக்கமா ஜெபிப்போம். அன்பு இயேசுவே, நிறைய குப்பைகளை சேர்த்து வச்சிருக்கிறோம். எல்லாத்தையும் தூக்கி போட முடியாது. அட்லீஸ்ட் ஒரு குப்பையை தூக்கி போட உதவி செய்தார். நிறைய சுமைகளை சேர்த்து வச்சிருக்கோம். அட்லீஸ்ட் ஒரு சுமையாவது இறக்கி வைக்கிறதுக்கு உதவி செய்யும். நிறைய பேர் எங்களை காயப்படுத்தி இருக்கிறாங்க, கஷ்டப்படுத்திருக்கிறாங்க, மன்னிக்க முடியாம கஷ்டப்படுறோம். ஒருத்தரை மன்னிப்பதற்கு உதவி செய்தார். எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.